கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1349 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 2வது வசனம், நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். தயை, ஆசீர்வாதம், இரக்கம். ஆண்டவராகிய கர்த்தரிடத்தில் மாத்திரம்தான் தயை உள்ளது. பாருங்க, இயேசு கிறிஸ்துவனுடைய கரங்களிலே ஈட்டி இல்லை, அரிவாள் இல்லை, அவருடைய முகமே தயை பொருந்தியதாய் காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்து தயை உள்ளவராய் காணப்பட்டார். அவர் ஊழியம் செய்த காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களை, வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற மக்களை, கடன் பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிற மக்களை தேடி தேடி சென்று ஆசீர்வதித்து அவர்களை நல் மனிதர்களாக உருவாக்கினார். இன்றைக்கும் துன்மார்க்கன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து ஆசிகளை பெற முடியாது. சன்மார்க்கன் நல்லவனாக வாழுங்கள், நல்லவர்கள் கர்த்தரிடத்திலிருந்து தயை பெறுவார்கள். இன்றைக்கும் அநேக ஆண்டவரை அறியாத பிள்ளைகள் கூட ஆண்டவரிடத்திலே ஜெபம் பண்ணி அற்புதங்களை பெற்றிருக்கிறார்கள். எனக்கு தெரியும். பிற்காலத்திலே அவர்கள் முழுவதும் தன்னை ஆண்டவருக்காக அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நல்லவர்களாக வாழுங்கள், பிறருக்கு தீங்கு செய்யாதிருங்கள். நீங்கள் தீமை செய்யாதபடி வாழ்ந்தால்தான் தீங்கு உங்களை துக்கப்படுத்தாது. நல்லவர்களாக வாழுங்கள். ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்களை, தயையை, இரக்கத்தை பெற்றுக்கொள்வீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நல்லவர்களாக மாறி ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். யார் யார் துன்மார்க்கமாய் அக்கிரமக்காரர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில மாற்றங்கள் இன்று முதல் உண்டாகட்டும். தங்கள் அக்கிரம வழியை விட்டு மனம் திரும்புவார்களாக.
ரவுடித்தனம் செய்கிறவர்கள், ரவுடித்தன தொழில் செய்கிறவர்கள், திருடுகிறவர்கள், விபச்சாரம் பண்ணுகிறவர்கள், இப்படி யார் யார் துன்மார்க்கமாய் வாழ்கிறார்களோ அவர்கள் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நல்லவர்களாய் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வருவார்களாக, மாறுவார்களாக. அவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தயை செய்வீர் என்ற நம்பிக்கையை நாங்கள் அவர்களுக்கு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.